இது ஊர் பேர் அரசம்பட்டி, போச்சம்பள்ளி வட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம். என்னுடைய ஃபார்ம் பேர் வந்து பச்சையம்மன் கார்டன்ஸ்னு சொல்லுவாங்க. நாங்கள் தென்னையை வந்து எங்கள் தாத்தா காலத்தில் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸாக பண்ணிகிட்ருக்குறோம். தென்னை நர்சரி பச்சையம்மன் கார்டன்ஸில் எங்கள் சொந்த தோப்பு காய போடும். தென்னை வந்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக் தான். அது நம்ம தாய் மரம் செலக்ட் பண்ணால் அது எப்படி காய்க்குதோ அந்த மாதிரி தான் காய்க்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னென்னா, இது மாதிரி தேங்காய் முத்தின காய் தான் வெட்டுவோம். Forty five days fifty days வெட்டுவோம். அந்த தேங்காயை இந்த மாதிரி டம்ப் பண்ணிவிட்டு அதை ஒரு ஒன்றரை மாதம் விட்டுட்டு அப்புறமா எடுத்து தான் பெட்டில் போடணும். ஒரு தேங்காயை வெட்டுற முத்தின காயை வெட்டுறது வந்து ஒரு நூறு நூற்றி இருபது நாளில் வந்து அது முளைப்பு திறன் பீஸை உள்ளே ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் எடுத்து இந்த மாதிரி பெட்டில் போட்டோம்னா இது வர்றதுக்கு வந்து ஒரு ஃபோர் லீவ்ஸ் வந்த பின்னாடி வைக்கலாம். இதுலேருந்து அது வந்து ஒரு ஆறு மாதம் ஆகணும். ஸோ வெட்டுறதுலேருந்து கணக்கு போட்டிங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் ஆகிடும் ஒரு செடி நடவு போடுறதுக்கு, காய் வெட்டுறதுலேருந்து. இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு. இதுக்கு அடுத்தது டூ ஃபீட் வரைக்கும் வைக்கலாம், த்ரீ ஃபீட் வரைக்கும். அதுக்கு மேலே இருக்க ஹைட் செடியெல்லாம் வச்சோம்னா காற்றுக்கு ஆடிட்டு லேட்டாக பிக்கப் ஆகும். இது புது செடின்றனால அப்படியே பிடிச்சிக்கும் இந்த செடி. இதில் தாய் மரம் விற்றுனால எங்களுது வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு இருக்கிற மேலே இருக்கிற செடியிலேருந்து எடுக்கிற தார் நல்லா காய்ப்பு திறன் வரும். அதனால் அதை செலக்ட் பண்ணி எடுக்கணும். தாய் மரம் முக்கியம் இதில். இது ஃபஸ்ட்டு பேட்ச். இந்த ரெண்டு அடி ஹைட்டு வந்து நார்மலான ஹைட்டு, மூணு அடி வரைக்கும் வைக்கலாம். ரெண்டு அடி ஹைட்டு இது. இது காற்று காடாத அப்படியே பிடிச்சிக்கும். இதில் எங்கள் விற்று பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜெர்மினேஷன். முளைக்காத காயின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் தான் போகும். ஏன்னா எல்லாம் நெ இது வந்து நெட்டை ரகம் தான். அரசம்பட்டி பொறுத்தவரை டால் வெரைட்டி, நெட்டை ரகம், நாட்டி வெரைட்டின்னு வாங்க. அதுதான் இங்கே ஃபேமஸ். இங்கே பக்கத்தில் தென்பெண்ணை ஆறு இருக்கனால இந்த பெல்ட்டு கொஞ்சம் சேம்பரமாக இருக்கும், கேரளா மாதிரி இருக்கும். எல்லாமே தாய் மரம் முக்கியமானது இதில்.